வணக்கம். சென்னை சேத்துப்பட்டு சென்னை கூடுதல் பதிவாளர் அலுவலகம் முன்பு மதிய உணவு இடைவேளையில் தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறை ஊழியர் சங்கம் மாநில மையத்தின் சார்பில் மாநிலம் தழுவிய கவனயீர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சென்னை மாவட்ட செயலாளர் சிவச்சந்திரன் அவர்கள் தலைமை வகித்தார்.
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும். கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஊழியர் விரோத போக்கிலே, ஊழியர் விரோத போக்கிலே, ஊழியர் விரோத போக்கிலே, ஊழியர் விரோத போக்கிலே ஈடுபடும் துணைப்பதிவாளர் மீது, ஈடுபடும் துணைப்பதிவாளர் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. மாற்றிடுக, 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 மாற்றிடுக. ஊழியர் பாதுகாத்திட வேண்டும், பாதுகாத்திட வேண்டும், பாதுகாத்திட வேண்டும், பாதுகாத்திட வேண்டும், பாதுகாத்திட வேண்டும், பாதுகாத்திட வேண்டும், பாதுகாத்திட வேண்டும். கூட்டுறவுத்துறை பதிவாளரே, கூட்டுறவுத்துறை பதிவாளரே, கூட்டுறவுத்துறை. ஜாதி இல்லை, மதம் இல்லை, ஜாதி இல்லை, மதம் இல்லை, ஜாதி இல்லை, மதம் இல்லை, ஜாதி இல்லை, மதம் இல்லை. கொள்கை உண்டு, கோட்பாடு உண்டு, கொள்கை உண்டு, கோட்பாடு உண்டு, கொள்கை உண்டு, கோட்பாடு உண்டு, கொள்கை உண்டு, கோட்பாடு உண்டு. ஒன்றுபட்ட எங்கள் முன்னே.
இதுகுறித்து பேசிய அவர், மாநிலம் தழுவிய கவனயீர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதற்கு எங்களுடைய பணி சுமையும் நேரம் கடந்த பணியும் காரணம் என்று கூறினார். தஞ்சாவூர் மண்டலத்தில் ஊழியர் விரோத போக்கில் செயல்படும் தஞ்சாவூர் சரக துணை பதிவாளர் விசாந்தினி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். கூட்டுறவுத்துறையில் அனைத்து பணியிடங்களுக்கும் பதிவுறு எழுத்தர் முதல் கூட்டுறவு சார் பதிவாளர் நிலை வரை பதவி உயர்வு வழங்கிடும் போது கலைந்த ஆய்வு முறையில் மண்டல ஒதுக்கீடு செய்து தர வேண்டும். அதேபோல் மாலை 6 மணிக்கு மேல் Google Meet-இல் காணொலி ஆய்வுக் கூட்டம் நடத்துவதை தவிர்க்க வேண்டும். ஆய்வுக் கூட்டம் நடத்தும் உயர் அதிகாரிகள் மீது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். தனியார் தொழில் முனைவோர் நடத்தும் முதல்வர் மருந்தகங்களுக்கு லாபத்தை அதிகரித்து தரும் நோக்கில் கூட்டுறவு சார் பதிவாளர்களை பயன்படுத்தக்கூடாது. போதுமான அளவிற்கு அடிப்படை கட்டமைப்புகளை ஏற்படுத்தாமல் தாயுமானவர் திட்டத்தை 2 தினங்களில் செயல்படுத்த வேண்டும் என்று அழுத்தம் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும் என்று கூறினார்.
இன்னைக்கு 7/10/2025 அன்று கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மாநில தலைவி அளவில் எல்லா மண்டல இணைப்பதிவு அலுவலகத்திலையும் பதிவாளர் அலுவலகத்திலையும் வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுல முக்கியமா தஞ்சாவூர் மண்டலத்துல சரக துணை பதிவாளராக பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய வீணா சாந்தினிங்கிற துணை பதிவாளர் உள்நோக்கத்தின் அடிப்படையில, ஏதோ ஒரு உள்நோக்கத்தின் அடிப்படையில அங்க பணிபுரியக்கூடிய பணியாளர்களை அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை நடவடிக்கைகளை மேற்கொண்டு மன உளைச்சல் உள்ளாக்கி வேலை புரியாத அளவுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. அவர்கள் எடுக்கப்பட்ட நடவடிக்கையில பதிவாளர்களுக்கு வந்து உடனடியாக ரத்து செய்யணும்னா, அப்படி அந்த நடவடிக்கையில மேற்கொண்ட துணை பதிவாளர் வீணா சாந்தினியை இம்மீடியட்டா சஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற முதல் கோரிக்கையா நாங்கள் வச்சிருக்கோம். ரெண்டாவது கோரிக்கையா, நிறைய ப்ரொமோஷன்ஸ்ல போஸ்டிங் போடுறப்போ, பதவி உயர்வுல பணியமர்த்தம் செய்யறப்போ வெளிப்படைத்தன்மை ரொம்ப குறைவா இருக்கிறதுனால கவுன்சிலிங் மெத்தட்ல எங்களுக்கு வேணும், இதுக்கப்புறம் பணியமர்த்தம் நடைபெறும் போது எல்லாமே கவுன்சிலிங் அடிப்படையில் தான் நடக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும், அதே மாதிரி இந்த முதல்வர் மருந்தகம்னு தமிழ்நாடு அரசோட சிறப்பான திட்டம், தாய்மானவரோட சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தும் போது தாயுமானவர் திட்டத்தில் செயல்படுத்துறது இல்ல, நல்ல திட்டம் சிறப்பான திட்டம் நாங்களும் வந்து செயல்படுத்திட்டு இருக்கிறோம். ஆனா என்னன்னா அடிப்படை அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கவே இல்லை. உதாரணத்துக்கு சொல்லணும்னா டேட்டா பியூரிஃபிகேஷன் பண்ணவே இல்லை. என்னன்னா ஒரு அட்ரஸ் கொடுத்து டெலிவரி பண்ணிட்டு வர சொல்றாங்க, அந்த அட்ரஸுக்கு போனா அவர் இருக்கிறது இல்லை. சரி, கால் பண்ணி எங்க இருக்கிறாரு, வேற அட்ரஸ்ல இருக்காருன்னு கேட்டோம்னா அந்த கால் வந்து வேற எங்கேயோ டெல்லிக்கும் மும்பைக்கும் போகுது. அப்ப நம்ம தொடர்பு கொள்ள முடியல, நம்மளால டெலிவரி பண்ண முடியல. இன்னும் சில பேர் இறந்தே போயிட்டாங்க, அவங்க நம்பர் கொடுத்து டெலிவரி பண்ண சொல்றாங்க. அப்ப இது போன்ற அடிப்படை அமைப்புகளை, அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்காம இலக்கை நிர்ணயிச்சு ஒரே நாள்ல செய்யணும், ரெண்டே நாள்ல செய்யணும் அப்படின்னா செய்ய முடியாத அளவுக்கு ஊழியர்கள், அதை செய்யக்கூடிய பணியாளர்கள் வந்து மன உளைச்சல் ஆளாகிறாங்க. இதை வந்து சரி செஞ்சு கொடுக்கணும். அந்த திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு நாங்க வந்து வெகு விமர்சையா ரொம்ப ஆர்வமா அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனா சரியான வகையில அமைப்புகளை, வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்காதனால இதை செயல்பட முடியாம, இலக்கை வந்து நிர்ணயிக்க இலக்கை செய்ய முடியாம தொய்வடைஞ்சே இருக்கு, மன உளைச்சலுக்கு ஆளாகிறோம். அதை சரி செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதும், முதல்வர் மருந்தகத்துல வந்து தொழில் முனைவோரும் சேர்ந்து முதல்வர் மருந்தகம் ஆரம்பிச்சாங்க. அந்த தொழில் முனைவோர் ஆரம்பிக்கப்பட்ட முதல்வர் மருந்தகத்திலேயே லாபத்துல நடைபெற வைக்கணும்னு சொல்லி அரசு ஊழியர்களை வேலை வாங்குறாங்க, மன உளைச்சலுக்கு ஆள்படுத்துறாங்க. தனியார் எவ்வளவு வேணாலும் சம்பாதிச்சுட்டு போறாரு. நம்ம கூட்டுறவு சங்கத்தின் கீழே, கூட்டுறவுத்துறையின் கீழே 400க்கும் மேற்பட்ட மருந்தகங்கள் இருக்கு, கூட்டுறவுத்துறை மருந்தகங்கள் இருக்கு. அதை லாபத்துல செயல்படுறதுக்கு நாங்க முனைப்போட வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா ஒரு தனியார் ஆரம்பிச்ச முதல்வர் மருந்தகத்துல வந்து லாபத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அழுத்தம் கொடுத்து அதை வேலை செய்ய சொல்லிட்டே இருக்கிறாங்க. இந்த கோரிக்கையும் உடனடியா கைவிடணும். தனியார் மருந்தகங்கள் வந்து அரசு ஊழியர்கள் எந்த வகையிலும் கட்டுப்படுத்தக்கூடாது, அவங்க லாபத்துக்கு நாம அரசு ஊழியர்கள் போய் வேலை செய்யக்கூடாது போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுட்டு இருக்கு.
20 கோடிக்கு மேல் கடன் நிலுவை வைத்துள்ள பணியாளர் கூட்டுறவு சிக்கன நாணய சங்கங்களுக்கு மேலாண்மை இயக்குனர் பணியிடம் உருவாக்கிட வேண்டும் என்று கூறினார். இந்த கவனயீர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.